ஒருவேளை சங்கர் மேல போட்ட குண்டாஸ் வழக்கு பொய்ன்னு நிரூபணம் ஆயிட்டா அவன் உள்ள இருக்க ஒவ்வொரு மணி நேரத்துக்கு நீ பத்தாயிரம் ரூபாய் குடுப்பியாடா கண்ணா அப்படின்ற மாதிரிய ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த கேள்வியை கேட்டது நானோ இல்ல உள்ள இருக்க சங்கரனோ இல்ல, அப்படியெல்லாம் கேட்டிருந்தா நமக்கு வந்து சிரிச்சுட்டு பேசாம போயிடுவான். இதை கேட்டது கனம் கோட்டார் அவர்கள், நீதிபதி ஐயா இருக்கார் இல்லையா, நீதிபதி ஐயா அந்த வழக்கு எடுத்துட்டு போறப்போ அந்த மூணாவதா வந்து ஒரு ஜட்ஜு கிட்ட போகுது இல்லைங்களா, அவருக்கு ஜாமீன் கொடுக்க சொல்லி, அத இந்த கேஸையே ரத்து பண்ண சொல்லி, ஜாமீன் கொடுக்க சொல்லி இல்ல, இந்த கேஸையே கிட்டத்தட்ட ரத்து பண்ண சொல்லி, குண்டாஸ் போட்டதே தப்பு அப்படி அந்த கேள்வி அப்படி அந்த கே கேட்டதுக்கு கோர்ட்ல நியாயமா என்ன பண்ணுவாங்க, அதாவது என்னப்பா இந்த மாதிரிலாம் கேஸு போடுறீங்க, இந்த கேஸு இந்த செக்ஷன் எல்லாம் சூட் ஆகாதுப்பா, நீங்க போட்ட கேஸு தப்பு, அதனால நான் இந்த கேஸை ரத்து பண்றேன். நியாயமா அதானே பண்ணணும். ஆனா இங்க அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, ஐயா நீதிபதி அவர்கள், கனம் பொருந்திய நீதிபதி அவர்கள், ஏன் ஒருவேளை இந்த கேஸு தப்புன்னு வைங்க, நீங்க போட்ட செக்ஷன்லாம் வந்து செட் ஆகலை, ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து ஏருக்கு மாறா இருக்கு, இது வந்து பொய், அதாவது தப்பான ஒரு எண்ணத்தோட இவரை வந்து தொட்டிருக்காங்க அப்படின்னு அவரு சொல்லிட்டு, சங்கர் நாலாம் தேதியிலேருந்து என்னையிலேருந்து உள்ள இருக்கிறாரோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் இல்லை, ஒவ்வொரு மணி நேரத்துக்கு காஸ்ட்லியா இருப்பாப்புல போலையா அண்ணன். இல்லப்பா, ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் ரூபா அண்ணனுக்கு பயங்கர வேல்யூ தான். என்ன மந்திரம் பண்ணியிருக்காரோ பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பீங்களா? அப்படி வெளியில இருந்தா ஒரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் எப்படி சம்பாரிச்சிருப்பாப்புல? பிடிக்கும் போது ஒண்ணு பிடிச்சாங்களே இல்லப்பா, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணாதான் ஒரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து கேஸு தப்பா போட்டிருக்கிறதுனால பத்தாயிரம் ரூபாய், கேஸு தப்பா போட்டிருக்கிறதுனால ஒவ்வொரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்னா தீர்ப்பையே சில நேரத்துல தப்பா சொல்றாங்கல்ல. அது கீழே ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு லோக்கல் கோர்ட்டுக்கு போறோம், அங்கே ஒரு தீர்ப்பாகும். அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு போவோம், அங்கே வந்து டோட்டலா அப்படியே ஆப்போசிட் ஆகும். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து மதுரை ஹைகோர்ட்டுக்கு போவோம், அங்கே போனோம்னா அது வந்து இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொரு தீர்ப்பாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு போவோம், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நீதி நிறைய தீர்ப்பெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு மாறுபட்டிருக்கு. ஒண்ணு இப்ப கூட இப்ப சங்கரண்ண வழக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனையாச்சு, ஒரு நீதிபதிக்கு இன்னொரு நீதிபதிக்கு இடையில ஒத்து போகல. இந்த மாதிரி கேஸு தப்பா போட்டதுக்கு தமிழக அரசு ஒவ்வொரு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குமான்னு கேட்டாங்கல்ல. அதே மாதிரி தீர்ப்பை தப்பா கொடுத்தவங்களுக்கு நீதிபதிகள் ஒரு பேச்சுக்கு, நான் தப்பாலாம் சொல்லல, அவங்க தப்பா சொல்லிட்டாங்கன்னு சொல்லல, அவங்க தப்பா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி தானே இன்னொரு கோர்ட்ல இன்னொரு மாதிரியா தீர்ப்பாயிருக்கான். அவங்க எல்லாம் வந்து பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுப்பாங்களா?
இல்ல சார் கேட்குற ஒரு பத்தாயிரம் வேண்டாம், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபா, ஐயா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரூபா கணக்கு போட்டு கொடுப்பாங்களா? இது என்னங்க புதுசா இருக்கு? இல்ல எந்த இடத்துல எங்க கொண்டு போய் எதை திணிக்கிறீங்க? எதுக்கு இங்க வந்தது? ஒரு வழக்காடு பண்றதுக்கு எதுக்கு வருவாங்க? வழக்க விசாரிக்கணும். விசாரிச்சு விட்டு இது தப்பு ரைட்டுன்னு சொல்றதை விட்டு அவன் கேட்கலாம், உள்ள இருக்கிறவன் கேட்கலாம், எனக்கு இழப்பீடை கொடுங்க, எனக்கு இவ்வளவு நாள் இவ்வளவு லாஸ் ஆயிடுச்சு. அவன் கேட்டிருந்தா கூட இவ்வளவு கேட்டிருக்க மாட்டாப்புல போல, அண்ணன் கேட்டிருந்தா கூட ஒரு அளவோட கேட்டிருப்பாப்புல. இங்க பாருங்க, ஒரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் ரூபா. முதலமைச்சர் எனக்கு அவ்வளவு சம்பளம் இல்லையப்பா, எங்க இருந்து நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் ரூபா கொடுப்பேன்? யோசிச்சு பாருங்களேன். அவங்களுக்கெல்லாம் கொடுக்குற அந்த கஞ்சா வச்சிருந்தா, இல்ல ஒரு பேச்சுக்கு சொல்றேன், கஞ்சா வச்சிருந்தா காம்ப்ளிமெண்டா பத்தாயிரம் ரூபா கொடுப்பீங்களா? ஐயோ ஐயோ, ஒரே கூத்தா போச்சு. இவங்களெல்லாம் விட்டு விட்டு வேலை இல்லாம பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் இல்லை, மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறது ஏதாவது வழி பண்ண சொல்லுங்க. உங்க எல்லாரையும் கையெடுத்து கூப்பிடுவேன். தயவுசெய்து இப்படி எல்லாரையும் வளர்த்து விட்டுறாதீங்க. அப்புறம் ஆள் ஆளுக்கு ஒரு கேமரா தூக்கிட்டு இஷ்டத்துக்கு என்ன வேணுமோ பேசிக்கிட்டு தெரிஞ்சுட்டு என்ன வேணாலும் பேசலாம், யாரும் எதுவும் கேட்க முடியாது. கேட்கறவங்கள வாயை பொத்தி பேசாம இருக்கான். அவன் ஒரு முடிஞ்சா உங்க பொம்பளை பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புங்க. ஒருவேளை வேலைக்கு அனுப்புனவங்க எல்லாம் அவங்க போய் படுத்து தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பார்த்துக்கிட்டு பேசாம இருங்கன்ற மாதிரி இருக்கு. ஆஹ் தெரியல, இப்படிதான் போறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?